Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட Videos உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஒரு பிரபல நடிகர் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஏற்பட்டிருக்க ஒரு சோகமான முடிவு கண்டிப்பாக நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Tamil, தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி மூணு லாங்குவேஜஸ்லையும் பயங்கரமான ஒரு டெரரான ஒரு வில்லனா வந்து நடிச்சிருப்பாரு. கண்டிப்பா நம்ம Tamil இண்டஸ்ட்ரியில பார்க்கும்போது பெரிய பெரிய ஹீரோஸோட தான் அவர் வந்து வில்லனா வந்து பேர் பண்ணியிருப்பாரு. ஹீரோக்கு ஈக்குவலா வந்து அவரோட பாடி, அவரோட ஸ்ட்ரக்சர், அவரோட நடிப்பு எல்லாமே இருக்கும். ஸோ அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா மகேஷ் ஆனந்த். ஸோ மகேஷ் ஆனந்த் சமீபத்தில் அவரோட மனைவி கிட்டேருந்து பிரிஞ்சு தனிமையில தான் அவர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ மும்பையில இருக்கக்கூடிய அவரோட அப்பார்ட்மெண்ட்ல தனிமையில தான் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வேக்க வேலை பார்க்கக்கூடிய பணிப்பெண் வந்து பார்த்துருக்காங்க. ரெண்டு நாளா கதவு வந்து திறக்கப்படாம இருக்கு. சரி, மூணாவது நாளும் போய் கதவு தட்டலாம் அப்படின்னு போய் பார்க்கும்போது அப்பவும் கதவு வந்து மூடிதான் இருந்துச்சு. என்னடா இது, என்ன கதவு மூடியே இருக்கு, தட்டுனாலும் திறக்க மாட்டேங்கிறாரு, ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரே சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணிப்பெண்ணுக்கு வந்து சந்தேகம் ஏற்பட்டு போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸ் உடனடியா வந்து அவரோட அப்பார்ட்மெண்ட் கதவை தட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு அவரோட அவர் வந்து இறந்த நிலையில அந்த பாடி வந்து அழுகிய நிலையிலையும் இருந்திருக்கு. பயங்கரமான ஒரு துர்நாற்றமும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ உடனடியா வந்து அந்த பாடியை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் காமிச்சிருக்காங்க. ஸோ அனுப்புற போஸ்ட்மார்ட்டம் காமிச்சோடனே டாக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து இவர் இறந்திருக்கணும், பட் இருந்தாலும் இந்த மரணம் வந்து இயற்கையான மரணமா இல்ல சூசைடா அப்படிங்கிறது கொஞ்ச நாள் அந்த ரிப்போர்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கழிச்சு தான் வந்து வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி பார்க்கும்போது கொஞ்ச நாளாவே வந்துட்டு மகேஷ் ஆனந்த் வந்து அவர் வயது வந்து ஐம்பத்தி ஏழு ஆகுது. அந்த அவருக்கு பாத்தீங்க அப்படின்னா மனைவி மேல இருக்கக்கூடிய பயங்கரமான ஒரு பாசத்தினால டிப்ரெஷனுக்கு வந்து போயிருக்காராம். ஸோ துணை யாருமே இல்லையே, தனிமையில இருக்கோமே அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு டிப்ரெஷன் போயிருக்காராம். ஸோ இதையும் தாண்டி இந்த மாதிரியான ஒரு முடிவு வரதுக்கான காரணம் பாத்தீங்க அப்படின்னா தனிமை. ஸோ தனிமை வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய விதமான ஒரு முடிவுகளை முடிவுகள் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு அவகாசமும் தரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துல டிவோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா ஆயிடுச்சு. ஆஹ் முக்கியமா வந்து ஒரு கல்யாண பந்தத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, இந்த விட்டு கொடுத்து போகிறது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மறந்து ரெண்டு பேரும் ஈக்குவலா சம்பாதிக்கிறதால ஈகோ, போட்டி, பொறாமை இதெல்லாம் நிறைய ஆயிட்டு உன்னை விட நான் அதிகமா சம்பாதிக்கிறேன்னு சொல்லி ஈஸியா வந்து டைவர்ஸ் வாங்கிடுறாங்க. பட் இருந்தாலும் என்னதான் க வாழ்க்கையில நடந்தாலும் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அதுதான் ஒரு நல்ல முடிவுங்கிறது நிறைய பேர் எடுத்தாங்கன்னா முகேஷ் ஆனந்த் மாதிரியான மரணங்கள் வந்து தடுக்கலாம். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட Videos உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.